உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வரக்கூடிய 6ஆம் தேதி சனிக்கிழமை பிரதோஷம். இதே சனி பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள்ல இந்த ஒரு பொருளை நீங்க சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் விலகும். என்ன பொருள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
வரக்கூடிய சனி பிரதோஷம் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்னைக்கு நமக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா சனிக்கிழமை காலையில 7:41 மணிக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் காலையில அதிகாலை 3:47 மணி வரைக்கும் நமக்கு வந்து சனி பிரதோஷம் இருக்கு. ஸோ சனிக்கிழமை முழுவதுமே இந்த பிரதோஷம் அப்படின்றது இருக்கு. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி பிரதோஷம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்வாங்க. சிவபெருமான் தேவர்களை காப்பாற்றுவதற்காக ஆழகால அந்த விஷயம் இருக்கு பார்த்தீங்கன்னா அதை உண்ட நாள் தான் சனிக்கிழமை. அதனால சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் அப்படின்ற ஒரு பேர் வந்து அழைக்கப்படுது. ஸோ இந்த சிறப்பு வாய்ந்த சனி பிரதோஷத்தன்னைக்கு கோவில்களில் பிரதோஷ வழிபாடுகள் இதெல்லாமே வந்து நமக்கு நடக்கும். அதுல எல்லாம் நம்ம கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு 1000 மடங்கு பலன் தரக்கூடியதாக இருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த நாள்ல நீங்க வந்து சிவபெருமானுக்கு வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. நீங்க 5 வருடம் அந்த பிரதோஷ வழிபாடு செய்த பலன் இந்த சனி பிரதோஷத்தன்னைக்கு நீங்க சிவனை போய் பார்த்து அவருடைய திரு ஆலயத்துல சென்று அவரை பார்த்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னா 5 வருடம் நீங்க வந்து பிரதோஷம் போய் அட்டன் பண்ண அந்த பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த வழிபாடு செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அதி அற்புதமான நாள் தான் நமக்கு வரக்கூடிய 6ஆம் தேதி. இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா சிவன் கோவில்ல நந்திக்கு வந்து அபிஷேக ஆராதனைகள் இதெல்லாமே நடக்கும். அதுக்கு தேவையான பொருள் உங்களால முடிஞ்சதை நீங்க வாங்கி கொடுக்க. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான நாள்ல சிவாலயத்துக்கு சென்று நீங்க வாங்கி தர வேண்டிய ஒரு மலர் அப்படின்னா தாமரை மலர் வந்து அன்னைக்கு வாங்கி கொடுங்க. சிவனுக்கு இந்த சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு, இந்த சனி பிரதோஷத்தன்னைக்கு நீங்க தாமரை வந்து வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்க வேண்டிய வரம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி சிவனுக்கு உகந்த வில்வ இலைகளை அன்னைக்கு அர்ச்சனைக்கு வாங்கி கொடுக்கலாம். அப்புறமா அன்னைக்கு வந்து அபிஷேகங்கள் வந்து நடக்கும். அந்த அபிஷேகத்துக்கு நீங்க வாங்கி கொடுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இளநீர் வாங்கி கொடுக்கலாம். இளநீர் வந்து எப்படி குளிர்ச்சி தன்மை மிக்கதோ அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள், துயர்கள் இது அனைத்தும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையும் குளிர்ச்சிகரமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி சுத்தமான பசும் பால், தயிர் இதெல்லாமே நீங்க அந்த நாள் சனி பிரதோஷத்தை அன்னைக்கு சிவன் ஆலயத்திற்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா சிவனுடைய மனம் குளிர்ந்து அவருடைய பூரணமான அருள் கிடைக்கும். பொதுவா இந்த சனி பிரதோஷத்தன்னைக்கு நீங்க சிவாலயம் போய் இந்த மாதிரி வழிபாடுகள் செய்யறதுனால சனியினால உங்களுக்கு ஏற்படக்கூடிய தாக்கங்கள் அப்படின்றது குறையும். ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இதால நீங்க ரொம்ப துன்பப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சனி பிரதோஷத்தன்னைக்கு சிவாலயத்துல நடக்கக்கூடிய வழிபாடுகள்ல கலந்துக்கிட்டு சிவன் கிட்ட மனசார பிரார்த்தனை செய்தீங்க அப்படின்னா அந்த தாக்கங்கள் குறைய ஆரம்பிக்கும். சிவனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.